Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து சாண்ட்விச் செய்ய போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ என்னென்ன போடுறோன்னு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இது ஒரு பாக்கெட் ப்ரெட்டு. பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப குட்டிஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, இப்போ ஒரு தக்காளி, ஆனியன் தான் நிறைய போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து கேப்சிகம், கொத்தமல்லி கொஞ்சமாக, அடுத்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. கரம் மசாலா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து சாட் மசாலா எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது போட்டால் தாங்க நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஆஃப் ஸ்பூன். இப்போ வந்து ரெட் சில்லி போட்டுக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாரி. இப்போ வந்து சால்ட்டு போடுறேன். சாட் மசாலா உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக போடுறேன். இப்போ வந்து பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து தோசை தவா சூடாக இருக்குது. நெய் வேணாலும் போட்டுக்கலாம், ஆயில் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் ஆயில் வச்சு தான் செய்ய போகிறேன். நெய் இருக்குது, ஆனால் நான் சேர்த்துக்கல. நல்லா அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இப்படி பண்ணிவிட்டு ரோஸ்ட்டை பண்ணிவிட்டு இதை 4 பீஸ் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா அது மேலே வந்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வைக்கிறது தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நல்லா இது ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். திரும்பவும் 4 பீஸ் வந்து ரோஸ்ட் பண்ணுறேன். ஒரு பக்கம் வெந்துட்டோன்னா அந்த பக்கம் தான் அது வைக்கணும், அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இப்படி ஆகிட்டோம்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு பீஸ் 25 ரூபா சொல்கிறாங்க. நான் அதனால் இவங்களுக்கு இது மாதிரியே செஞ்சு கொடுத்துருது, கடையில் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேன்.
இப்போ சிம்மில் வந்து ஒரு 2 நிமிஷம் வைக்கலாம். அப்போ தான் அது உள்ளே இருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா பாயில் ஆகும். நல்லா வெந்துருச்சு காயெல்லாம் இருக்கும். சில பேருக்கு நெய் பிடிக்காதுங்க, எண்ணெயே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்திருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.